கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்ய நின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயிலுமாயனது தங்கையே. ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி Abirami.
நகையே இஃது இந்த ஞாலம் எல்லாம் பெற்ற நாயகிக்கு முகையே முகிழ்முலை மானே முதுகண் முடிவில் அந்த வகையே பிறவியும் வம்பே மலைமகள் என்பது நாம் மிகையே இவள்தன் தகைமையை நாடி விரும்புவதே. ஏ.
அன்பு உள்ளங்களே, இறையாசிக்குரிய இனிய காலை பொழுது நமது Abirami Andadhi தொடர் விரிவுரை நிகழ்விலே முகிழ் நகையே என்று முடிந்த Andadi பாடலை நேற்று கேட்டு ரசித்தோம். அதன் தொடர்ச்சியாக நகையே இஃது இந்த ஞானமெல்லாம் பெற்ற நாயகிக்கு முகையே முகிழ்முலை மானே முதுகண் முடிவுயில் அந்த வகையே பிறவியும் வம்பே மலைமகள் என்பது நாம் மிகையே இவள்தன் தகைமையை நாடி விரும்புவதே என்று சமத்காரமான ஒரு பாட்டை அமைத்து கொடுத்திருக்கிறார் அபிராமி பட்டர். இந்த உலகங்களையெல்லாம் ஈன்று அருளிய அந்த பரம்பொருளாகிய அபிராமி அன்னை, அவளது மார்பகம் ஒரு தாமரை மொட்டு போல் இருக்கிறது. அருளால் நிரம்பி முதிர்ந்திருக்கும் அவளது கண்களில் ஒரு மானின் மருட்சி தெரிகிறது. மானின் கண் போல் ஒரு மருட்சியுடன் அவளது கண்கள் அமைந்திருக்கின்றன. இப்படி நாம் கூறுவது கொஞ்சம் நகைப்புக்கு இடமாக கூட இருக்கலாம். நகையே இஃது என்றுதான் தொடங்குகிறார் இந்த பாட்டை. மிகவும் வேடிக்கையாக இருக்கிறது. இது நகைப்புக்கு உரியது என்று ஆரம்பிக்கிறார். ஆனால் எதை பற்றி இவர் சொல்கிறார் என்பதை அதன் தொடர்ச்சியாக சொல்கிறார். கொஞ்சம் வித்தியாசமான பாடல் அமைப்பு இது.
இவளுக்கு முடிவே கிடையாது. இப்படி முடிவே இல்லாத இவளுக்கு எப்படி ஒரு தொடக்கம் இருந்திருக்கும்? தர்க்க ரீதியாக பார்த்தால் எதற்கு முடிவில்லையோ அதற்கு தொடக்கமும் கிடையாது. இப்படிப்பட்ட தொடக்கமும் முடிவும் இல்லாத இவள் பிறந்தாளாம். மலையரசனுக்கு மகளாக பிறந்தாளாம். பார்வதி என்று அவளுக்கு பெயராம். இதெல்லாம் வேடிக்கையாக இருக்கிறது, வம்பாக இருக்கிறது. இப்படிப்பட்ட இவளது இயல்புகளை ஆராய்ந்து அதன் பிறகு விரும்புவது என்பது நம் அறிவாற்றலுக்கு மிஞ்சிய செயலாகும். இவளா இவளை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. இவள் மிகவும் தனித்துவமான ஒரு பராக்கிரமம் மிகுந்த ஒரு பரம அருளையும் பரம அருள் என்பதை தாண்டி ஒரு வார்த்தை அதை தேடிக்கொண்டிருக்கிறேன். அதாவது இந்த பரம்பொருள் உலகத்தில் உள்ள அனைத்து சக்திகளுக்கும் அப்பாற்பட்ட ஒரு சக்தி. அந்த பராசக்தி இவளை பற்றி முழுமையாக புரிந்து கொள்ள நமக்கு என்ன தகுதி இருக்கிறது? இப்படிப்பட்ட ஒரு முயற்சியிலே நாம் ஈடுபடுவது கூட ஒரு வீணான முயற்சிதான் என்ற முடிவுக்கு வந்து இறுதியில் அவர் சொல்கிறார், மிகையே இவள் தன் தகைமையை நாடி விரும்புவதே என்று. வேடிக்கையான ஒரு பாடல்தான் இது. அம்பிகையை புகழ்வதற்கு அவர் சிறிது வித்தியாசமான ஒரு முயற்சியிலே ஈடுபட்டிருக்கிறார் இந்த பாட்டிலே. இதை நாம் இன்னும் சற்று விரிவாக பார்ப்போம். பெண்களை ஒரு ஏழு விதமான பருவத்திலே இலக்கியம் சித்தரிக்கிறது. அப்பொழுது அவர்கள் தோற்றத்திலும் அவர்களது பார்வையிலும் சில சில மாற்றங்கள் தெரியும் என்று இலக்கியம் சுட்டி காண்பிக்கிறது. பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண் என்று ஏழு பருவங்களை சொல்கிறார்கள். உலா என்று ஒரு நூல், அது இந்த ஏழு பருவ பெண்களின் வர்ணனைகளை எல்லாம் விரிவாகச் சொல்கின்றன.
பேதை என்று சொல்லும் அந்த பெண்ணின் கண் பார்வையிலே ஒரு பேதமை புலனாகும், ஒரு அப்பாவித்தனம் இருக்கும். மங்கை பருவ பெண்ணிலே கண்களிலே ஒரு மதர்ப்பு இருக்கும். மதர்ப்பு என்றால் சிறிது கர்வம் கலந்த ஒரு தன்முனைப்பு என்று சொல்லலாம். பெண்களுடைய மார்பகத்தின் வளர்ச்சியும் தளர்ச்சியும் பருவத்துக்கு ஏற்றபடி அமையும். மங்கை பருவ பெண்களின் வர்ணனையும் பேரிளம் பெண்களின் வர்ணனையும் பார்த்தால் முன்னவர்கள் கிளர்ச்சியும் பின்னவர்கள் தளர்ச்சியும் நமக்கு தெரிய வரும். மக்களை பெற்ற அந்த பெண்களின் முக்கியமான உறுப்புகள், குழந்தைக்கு பால் கொடுக்க வேண்டியிருக்கிறது. அன்னையின் அமுதாயிற்றே, தான் ஈன்ற குழந்தைக்கு அது போஷாக்காக வளர்வதற்காக தொடர்ந்து பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு அவரது மார்பகம் தளர்ச்சி பெற்றுவிடும். அதுபோலத்தான் தூக்கமில்லாத இரவுகளால் அவள் கண்களிலே ஒரு தொய்வு ஏற்பட்டுவிடும். அந்த பார்வையிலே சிறிது தளர்ச்சி ஏற்பட்டுவிடும். கர்ப்பத்தால் மங்கையருக்கு அழகு குன்றும் என்று ஒரு பழம் பாடல் கூறுகிறது. இதை நான் ஒப்புக்கொள்ளவில்லை. கர்ப்பத்தால் பெண்களின் அழகு குறையும் என்று. அது வேறு விதமான ஒரு தனி அழகை கூட்டி விடுகிறது என்றுதான் நாம் இதை பார்க்க வேண்டும். கர்ப்பமாக இருக்கும் பெண்களுக்கு ஒரு தனி அழகு இருக்கும். அந்த தாய்மை தரும் பொலிவு இருக்கும், அந்த தாய்மை தரும் பெருமிதம் இருக்கும். அந்த தாய்மையினால் நாம் அவர்களை சுற்றி வந்து வணங்கலாம் போன்ற ஒரு தோற்றத்தை அது கொடுக்கிறது. எனவே அவர்களது அழகு குன்றுவதாக எனக்கு தெரியவில்லை. இது ஒரு பழம்பாட சொல்கிறது. இப்படிப்பட்ட அந்த தளர்ச்சி அவர்களது மார்பகங்களிலும் கண்களிலும் தெளிவாக தெரியும். இவை உலகில் உள்ள மாதர்களுக்குத்தான் பொருந்துமே தவிர இது அம்பிகைக்கு பொருந்தாது. என்றால் உலகத்தையே ஈன்றெடுத்த அன்னைக்கு இளமை குன்றாத ஒரு தோற்றம்தான் அமைந்திருக்கிறது. காலத்து காலத்தால் மாறாத அந்த அம்மையின் அழகு காலத்தின் சுவடுகளை மனித உடலில்தான் நாம் பார்க்கிறோம். ஆனால் அம்பிகை காலத்திற்கு அப்பாற்பட்டவள். காலத்தின் அந்த முதுமை கோடுகள் அவளை அண்டுவதில்லை. என்றும் தளர்ச்சி அடையாத அங்கங்களை உடையவள் Abirami அன்னை என்ற கருத்தை இந்த பாட்டிலே இவர் பொருத்தியிருக்கிறார். உலகத்தில் உள்ள பெண்களின் நிலையையும் அம்பிகையின் இந்த மாறாத இளமையையும் ஒப்பிட்டு பார்த்தால் நமக்கு வியப்பாக இருக்கும். இது உலகியலுக்கு முரணாக கூட தோன்றும். அவரை பற்றி சொல்லும் இயல்புகளே ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடாகத்தான் தோன்றும். இது என்ன ஒரு வேடிக்கை, இது சிறிது சிரிப்புக்கு இடமான ஒரு செயலாக இருக்கிறதே என்று இவர் வியக்கிறார். நகையே இஃது என்று தொடங்குகிறார் இந்த பாட்டை. நகைப்புக்கு உரியதாக இருக்கிறதே இப்படி சொல்வது என்று. நீங்கள் எதை சொல்கிறீர்கள், நகைப்புக்கு எது இட இடம் தருகிறது என்று நாம் கேட்டால் அதற்கு அவர் பதில் சொல்கிறார். குழந்தைகளை எல்லாம் பெற்ற ஒரு தாயின் மார்பகங்கள் தளர்ந்து இருக்கும். மங்கை பருவ பெண்ணுக்குத்தான் தாமரை அரும்பு போல் மார்பகம் அமைந்திருக்கும். அம்பிகை என்பவள் உலகிற்கே தாய். அவள் எத்தனை பேருக்கு தாய் தெரியுமா? பிரம்மன் முதலான அனைத்து தேவர்களுக்கும் தொடங்கி புழு பூச்சிகள் வரைக்கும் எல்லாவற்றுக்கும் அவள் தாய். ஆ பிரம்ம கீட ஜனனி, பிரம்மம் முதல் புழு பூச்சிகள் வரை அனைத்திற்கும் ஜனனம் கொடுக்கும், அனைத்திற்கும் பிறப்பு தரும் மா மாதா, மாதேவி, பராசக்தி என்றெல்லாம் அவளுக்கு திருநாமம் இருக்கின்றன. பிரம்ம அண்டங்களையும் பெற்றவள் அவள். அநேக கோடி பிரம்மாண்ட ஜனனி என்ற ஒரு பெயர். இந்த உலகம் இருக்கிறதே, அந்த உலகத்திற்கே அவள்தான் தாய் எனும் கருத்தை கூறும் ஒரு அழகான திருநாமம் விஸ்வ மாதா. இதுவும் லலிதா சகஸ்ரநாமத்திலே வரும் திருநாமம்தான். இப்படி பல பெயர்களை பெற்ற மிகவும் பழமையான அவளது மார்பகங்கள் எப்படி தாமரை மொட்டு போல் இருக்கும். தருணாம் புயமுலை தையல் நல்லாள் என்று அபிராமி பட்டரே சொல்லியிருக்கிறார். இப்படி தாமரை அரும்பு போல் இருக்கும் அவளது சரபாரங்களை அவர் இங்கு சொல்கிறார். நகையே இஃது இந்த ஞானமெல்லாம் பெற்ற நாயகிக்கு முகையே முகிழ்முலை. முகை என்பது தாமரை மொட்டு என்ற அர்த்தத்திலே சொல்லப்படுகிறது.
எல்லா உலகையும் உயிரையும் என்ற தாய்க்கு எல்லோரையும் விட பழைய கிழவி என்று கி.வா. ஜகந்நாதன் குறிக்கும் இந்த அம்பிகைக்கு, அபிராமி அன்னைக்கு இப்படி அங்கங்கள் அமைந்திருப்பது மிகவும் வேடிக்கையாக நகைப்புக்கு உரியதாக இருக்கிறது அல்லவா என்று வியக்கிறார். இங்கு அயற்கண் அகன் உலகம் எண்ணிறந்த சராசரங்கள் ஈன்றும் தாழா கொங்கை என்று திருவிளையாடல் புராணம் சொல்கிறது. பரஞ்சோதி முனிவர் அப்படி பாடியிருக்கிறார். தளர்ச்சி பெறாத மார்பகங்களை உடைய இவள் உலகத்தையே ஈன்றெடுத்த அன்னை என்று அர்த்தம் இதற்கு. ஒரு இளம் பெண்ணின் கண்களிலே ஒரு சலனம் தெரியும். அதற்கு மானை ஓமையாக கூறுவார்கள். மானின் கண்ணிலே ஒரு மருட்சி இருக்கும். முதிர்ச்சி பெற்ற கண்களில், மகளிரின் கண்களிலே அப்படிப்பட்ட ஒரு சலனம் இருக்காது, ஒரு அமைதிதான் இருக்கும். அம்பிகை மிகவும் முதிர்ந்தவள். ஆனால் அவள் கண் ஒரு அருள் முதிர்ச்சியோடு இருக்கிறது. அப்படி இருந்தும் அது மானின் கண்களைப் போல் இருக்கிறது. மிருகாட்சி என்று லலிதாம்பிகையை பற்றி ஒரு திருநாமம் சொல்கிறது. மிருகாட்சி என்றால் மானின் கண்ணுடையவள் என்று பொருள் அர்த்தம். நகையே இது இந்த ஞானமெல்லாம் பெற்ற நாயகிக்கு மானே முது கண் என்கிறார். மானின் கண்கள் போன்று மகிழ்ச்சியான கண்களை உடையவள் அம்பிகை என்று அர்த்தம். முடிவு இல் அந்த வகையே பிறவியும். இவளுக்கு முடிவும் கிடையாது, முதலும் கிடையாது. தன்னை போற்றி வழிபடும் பக்தர்களையே பிறவி என்னும் பெரும் கடலிலே கடக்கும்படி செய்யும் இவளுக்கு ஏது முடிவு, ஏது பிறவி என்று வியக்கிறார். யாருக்கு தோற்றம் உண்டோ அவர்களுக்குத்தான் முடிவும் உண்டு. இந்த உலகத்திலே தோன்றிய அனைவருக்கும் அழிவு என்று ஒன்று கட்டாயம் இருக்கும். தோன்றாத ஒரு பொருளுக்குத்தான் அழிவு இல்லாமல் இருக்கும். அழிவே இல்லாத இவளுக்கு ஒரு தோற்றமும் இல்லாமல் தானே இருக்க வேண்டும் என்று ஒரு தர்க்க ரீதியாக இவர் சொல்கிறார். அவள் நித்தியமானவள், அழிவற்றவள். ஆகவே அவளுக்கு பிறவி இருக்க நியாயமில்லை. அதனால் அவளுக்கு ஒரு முடிவும் இல்லை. அந்த நியாயப்படியே பிறவியும் இல்லை, முடிவும் இல்லை, அனாதியாக இருப்பவள் இவள் என்று ஒரு முடிவுக்கு வருகிறார். ஆனால் நம் கதைகளிலே பார்க்கிறோம், அம்பிகை பிறந்தாளாம். அவள் பர்வதராஜனுக்கு மகளாக பிறந்து இமயமலையிலே வளர்ந்தாளாம் என்றெல்லாம் கதை சொல்கிறார்கள். அது பற்றி சொல்லும்பொழுது என்ன குறிப்பு சொல்கிறார்கள்? அன்னை அவரது வயிற்றிலே பிறக்கவில்லையாம். ஒரு தாமரை மலரிலே ஒரு சீர் பெண் குழந்தையாக அவள் எழுந்தருளியிருக்கிறாள். தன் விருப்பப்படி எந்த உருவம் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளும் ஒரு பேரருள் வாய்ந்த அன்னை Abirami. அவள் அவதாரம் எடுக்கிறாளாம் ஒரு தாமரை மலரிலே. அவள் அன்னையின் வயிற்றிலே கர்ப்பத்திலே உருவாகவில்லை. எனவே அவளுக்கு அந்த பிறப்பு என்ற வார்த்தை பொருந்தாது. இருந்தாலும் அவள் பர்வதராஜனின் புதல்வி என்றே அழைக்கப்படுகிறாள். இது கூட மிகவும் நகைப்புக்கு உரியதுதான், வேடிக்கையாக இருக்கிறது என்று அபிராமி பட்டர் இங்கே சுட்டி காண்பிக்கிறார். அகிலாண்டம் ஈன்ற அன்னையே பின்னையும் கண்ணியென மறைபேசும் ஆனந்த ரூபமயிலே என்று தெய்வ தாயுமானவர் கூட சொல்கிறார். இந்த அகிலாண்டத்தையே ஈன்ற அன்னையே, உன்னை இன்னமும் நாம் கன்னி என்றே சொல்கிறோம். வேதங்கள் எல்லாம் உன்னை கன்னி என்றே அழைக்கின்றன. இந்த ஆனந்த ரூப மயிலாக இருக்கும் உன்னை கன்னி என்று அழைப்பது கூட வேடிக்கை என்று தாயுமானவர் சொல்கிறார். இப்படி பல ஆழ்ந்த பக்தியுடைய அன்பர்கள் எல்லாம் அம்பிகையின் இளமையை போற்றி புகழ்ந்து பாடியிருக்கிறார்கள். நாம் இந்த பாட்டின் தொடர்ச்சியை பார்ப்போம். மிகையே இவள் தன் தகைமையை நாடி விரும்புவதே என்கிறார். இவளது தனிப்பட்ட பெருமைகளை எல்லாம் முழுமையாக புரிந்து கொள்ள நாம் முயல்வது கூட கொஞ்சம் கஷ்டமான காரியம்தான், மிகவும் இயலாத ஒரு செயல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவளை நாம் நாடி இவள் அன்பை அருளை பெற முயற்சிக்கலாம். ஆனால் இவளை முழுமையாக புரிந்து கொள்வது நம்மால் முடியாத காரியம். அது ஒரு பிரம்ம பிரயத்தனம், மனிதர்களால் முடியாத ஒரு காரியம் என்ற ஒரு முடிவுக்கு இவள் வருக அபிராமி பட்டர் வருகிறார். அச்சிந்திய ரூபா, நமது சிந்திக்கு அப்பாற்பட்டவள் அவள், அளவிற்கு அடங்காதவள். அப்பிரேமயா, அப்பிரமேயா என்பது அவ்யக்தா, இதையெல்லாம் லலிதா சகஸ்ரநாமம் கூறும் திருநாமங்கள். அவள் இயல்புகள் நம் அறிவுக்கும் ஆற்றலுக்கும் வார்த்தைக்கும் அப்பாற்பட்டது என்பதை உணர்த்தும் பல திருநாமங்கள் அம்பிகைக்கு உண்டு. முதலில் இது வேடிக்கையாக இருக்கிறது என்று ஆரம்பித்த அபிராமி பட்டர் இறுதியிலே, அடே அப்பா, இவற்றையெல்லாம் ஆராய்ந்து கொண்டிருப்பது நம்முடைய சக்திக்கு அப்பாற்பட்டது, இந்த ஆராய்ச்சியே அதிக பிரசங்கித்தனம்தான் மிகை என்று சொல்லி முடிக்கிறார். பாடலை பார்ப்போம். நகையே இஃது இந்த ஞானமெல்லாம் பெற்ற நாயகிக்கு முகையே முகிழ்முலை மானே முதுகண் முடிவில் அந்த வகையே பிறவியும் வம்பே மலைமகள் என்பது நாம் மிகையே இவள் தன் தகைமையை நாடி விரும்புவது என்று சொல்லி முடிக்கிறார். அழகான ஒரு பாடல்.
வியந்து பாராட்டும் அம்பிகையின் அந்த எழில் தோற்றத்தையும் இளமையையும் கண்டு வியக்கும் அபிராமி பட்டர் போல் நாமும் வியந்து நிற்கிறோம். அந்த அன்னையின் அருளை நினைத்து ஏங்கி அதை குறித்து நாம் தொடர்ந்து பக்தி பாதையிலே செல்வோம். அம்பிகையின் அருளை இறுக்கமாக பற்றி கொண்டு அவளது அருளை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு நாளும் நல்ல நாளாக நாம் கடப்போம். நாளைய பொழுது மிக அழகான பொழுதாக விடிய அன்னை Karpagam த்தின் அப்பன் Kapali யின் தாழ் பணிவோம். வாழ்க வளமுடன் என்ற ஒரு வளமான வார்த்தையுடன் மனித குலமே நன்றாக இருக்க வேண்டும், சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும், நோய் நொடி இல்லாமல் இருக்க வேண்டும், உலகம் நிம்மதியாக சமாதானமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு பொதுவான பிரார்த்தனையுடன் இன்றைய இந்த நமது தொடர் சொற்பொழிவை முடிப்போம். நாளை மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. உங்கள் அன்பு நண்பன் karpagadasan.